மூன்றாவது செய்தியாக அந்த திருப்பதி தேவஸ்தான பிரசாதமான அந்த லட்டு குறித்த பல்வேறு சர்ச்சைகள் வந்த வண்ணம் இருக்கிறது சார். அதில் கலக்கப்பட்ட கலப்படம் அது பல்வேறு கோடிக்கணக்கான இந்துக்களின் மனதை புண்படுத்தி இருந்தது. அதற்கு மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து ஆந்திர சிஎம் அதை பற்றிலாம் பேசியிருந்தார். அங்கே இருக்கக்கூடிய துணை முதல்வர், ஆந்திராவின் துணை முதல்வரும் ஜனசேனா கட்சியின் தலைவருமான பவன் கல்யாண் வந்து ஒரு பதினோரு நாள் விரதம் இருந்து சில நடவடிக்கைகளெல்லாம் அவர் மேற்கொள்கிறாரு. இருந்தும் சில யூடியூபர்கள், பிரபலங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள்லாம் இந்த இந்து சென்டிமெண்ட்ஸை வச்சு கிண்டல் செய்யக்கூடிய காட்சிகளெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அதற்கு அவர் வந்து கடுமையான விதத்தில் அவர் தன்னுடைய பதிலெல்லாம் கொடுத்துருக்காரு. அதன் பிறகு மன்னிப்பு கேட்ட பிரபலங்கள்னு அந்த கதை தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது சார். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லலாம் யார் யார் மன்னிப்பு கேட்டார். அதாவதுங்க, கார்த்தின்னு ஒரு நடிகர்,
சிவகுமார் குடும்பத்தைச் சேர்ந்தவர் அவர்,
ஆமாம், பெரிய ரிஃபார்மிஸ்ட் குடும்பம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா கோயிலெல்லாம் கட்ட வேண்டாம், பள்ளிக்கூடம் கட்டினா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ரிஃபார்மிஸ்ட் குடும்பம். என்னென்னலாமோ ரிஃபார்ம்ஸ் பேசினாங்க. திமுக அரசாங்கம் வந்த பிறகு காணாமல் போயிட்டாங்க. மும்பையில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்கிறாங்க, அங்கன்னு சொல்கிறாங்க. திடீர்னு இப்போ ஒரு படம் திருப்பி எங்கேருந்து எப்படி காசு நிறைய இருக்குது. திடீர்னு அவங்க பற்றி சொந்தமாக விமானம் வாங்கிட்டதாக கூட தகவல். சரி, இந்த பொழைப்பு போக வேண்டாம், தமிழ்நாட்டில் பொழைப்பு இல்லை, மும்பையில் பிரச்சனை. இப்போது இவர் தம்பி தெலுங்கில் போய் நல்ல ஒரு ஃபேமஸ் ஆக்டராக வந்துட்டுருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த பகுத்தறிவு ஒட்டிகிட்டு இருக்கு. அந்த பகுத்தறிவு ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால கேள்வி கேட்குறாங்க, இந்த லட்டு இஷ்யூ பற்றி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு அக்கறை இருந்திருக்குமானால், இல்லை கலப்படங்கிறது ரொம்ப தப்புங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், இந்த நடவடிக்கையை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை பேசியிருக்கேன். யார் மனசையும் அது புண்படுத்தியிருக்கார். கலப்படம் தப்பு, ஒரு நடவடிக்கை எடுக்கிறதே வரவேற்கிறேன்னு சொன்னால் யார் மனசையும் புண்படுத்தியிருக்கார். ஆனால் இது பற்றி நான் பேச விரும்பவில்லை அப்படின்னு நீங்கள் போனீங்கனாலே நீங்கள் எந்த தரப்புல இருக்கீங்கன்னு எங்களுக்கு காமிச்சிட்டீங்க. கண்டிக்கிற தரப்புக்கு நீங்கள் வரலை, அதுதானே உண்மை. அதில் ஒரு சிரிப்பு சிரித்ததுனால, கூட இருந்தவங்களாம் சிரித்ததுனால அது நக்கல் என்று எடுத்துக்கொள்ளப்பட்டு, அந்த ஏன் இந்த நேரத்தில் இப்படியா நக்கல் பண்ணணும்னு பவன் கல்யாண் சொன்ன உடனே ஒரு மன்னிப்பு கேட்டு, இப்போ வேடிக்கை பாருங்க, அவர் மன்னிப்பு கேட்டுட்டார். யாரு?
நடிகர் கார்த்தி.
கார். மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு அவர் இப்படி என்ன பேசிவிட்டார்னு புதிய தலைமுறையில் பேசினார். அவர் தானேயா மன்னிப்பு கேட்டிருக்காரு, உனக்கு ஏன் குத்துது?
எனக்கு புரியவே இல்லை. அவர் தானே மன்னிப்பு கேட்டிருக்காரு, அவருக்கு அது தப்புன்னு தெரிஞ்சது பேசிட்டாரு. நீ இங்கே இருந்து அவர் ஒன்றும் தப்பு பேசவே இல்லை, அவர் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும், நீ போ, அவருக்கு போய் அட்வைசராக போயிடும். பாவம், அவர் தொழில் நடத்தணும். இனிமே இனிமே இந்துக்களுக்கு எதிராக தொழில் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. தமிழகத்திலேயே பாருங்களேன் சார், தமிழகத்திலேயே கனல் கண்ணனை கைது செய்தார். அந்த துறையில் அந்த துறையில் ஹிந்துத்துவம் வரக்கூடாதுன்னு பயப்படுறாங்க. நேற்று திரௌபதி மோகனை கைது செய்தார்கள். அந்த துறையில் ஹிந்துத்துவம் வரக்கூடாதுன்னு பயப்படுறாங்க. இன்னைக்கு ஹிந்துத்துவம் அந்த துறையில் வந்து விட்டதான்னு, அந்த துறையில் ஹிந்துத்துவம் இருந்ததுனால தான் என் டி ராமராவே ஜெயிச்சார். இன்னைக்கு அது மீண்டும் வந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது எங்கள் அண்ணன் பிரகாஷ் ராஜ். பிரகாஷ்ராஜ் என்ன சொல்றாரு, அடடாடாடா, நீங்கள் தானே சீஃப் மினிஸ்டரு, நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணலாமே, நீங்கள் ஏன் இதை ஏன் பெ பெருசுப்படுத்துறீங்க, நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் ஏன் இதை கம்யூனல், ஏற்கனவே நாடெங்கும் ஒரு கம்யூனல் வகுப்புவாதம் இருந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் இதை கம்யூனல் ஆக்குகிறீர்களே அப்படின்னு கேட்கிறார். சார், முதல் கேள்வி, திருப்பதி லட்டில் கலப்படம் பண்ணதில் மாற்று மதத்தவர் இருக்காங்களா? இல்லைன்னா எங்கேருந்து கம்யூனல் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ பிரகாஷ்ராஜ் பயப்படுகிறாரே, அப்போ பிரகாஷ்ராஜுக்கு இவங்க கலப்படம் செய்தவர் யார் என்று தெரியுமா? அவர்கள் ஏதாவது மாற்று மதத்தவர் என்று எண்ணுகிறாரா? அவரை காப்பாற்றுவதற்கு எண்ணுகிறாரா அப்படின்னு எனக்கு புரியுது. ரெண்டாவது, பிரகாஷ்ராஜ் எப்போ வருவார்? ஏற்கனவே இது வந்த உடனே எங்கே போகுது? ஜெகமோகன் ரெட்டியினுடைய வீட்டை பார்த்து போகுது. ராஜசேகர் ரெட்டி ஜெகமோகன் ரெட்டி வீட்டை பார்த்து. ராஜசேகரனுடைய ரெட்டியினுடைய மனைவி ஓப்பனாக நாங்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம். இன்னைக்கு திருமலை திருப்பதியில் ஏற்கனவே ராஜசேகர் ரெட்டி ஏழு மலையில் அஞ்சு மலை தான், அஞ்சு மலையில் சர்ச்சை வரலான்னு சொன்னவர் தான். ரெண்டு மலை பெருமாளுக்கு இருந்தால் போதுமானு பேசினவர் தான். அவர் கதி என்னாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆகையினால திருப்பதியில் லெட்டில் கலப்படமான உடனே எல்லாருக்கும் ராஜசேகர் ரெட்டி செய்த அயோக்கியத்தனம் எல்லாம் நினைவுக்கு வருகிறது. பையனெல்லாம் அந்த அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டானேன்னு நினைவுக்கு வருகிறது. வந்த உடனே இவர்கள் யார், இவர்கள் மாற்று மதத்தவர்னா என்ன வருது, ஐயோ மாற்று மதத்தவர்னு வந்துட்டுனா ஏதாவது ஆயிருமேன்னு உடனே டிஃபென்ஸுக்கு வர்றாரு எங்கள் பிரகாஷ்ராஜ். ஏன்னா இவரும் ஒரு கிரிப்டோ தான், அவ்வளோதான். இவரும் மன்னிப்பு கேட்கறது, இவர் என்ன தலமோ உளரலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் இவருடைய பாச்சா எங்கேயும் பழிச்சது இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும்.
பரிதாபங்கள்னு ஒரு யூடியூப் சேனல், அவங்க இதை நக்கல் எடுத்து ஒரு வீடியோ போடுறாங்க. அதாவது மாட்டு கொழுப்பு வந்ததுக்கு பிறகுதான் லட்டு நம்ம டேஸ்டாக இருக்கிறங்கிற மாதிரி அந்த வீடியோவை முடிக்கிறதாக இருக்கிறது. போட்டு மூணு மணி நேரத்தில் அவங்க வெளியில் எடுக்கிறாங்க. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, ஹிந்துக்கள் இன்று விழித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அங்கே கார்த்தி மன்னிப்பு கேட்டார், இந்த ஊரில் ஒருத்தர் வந்திருக்கிறார், ஈவேராவுக்கு வாழ்த்து தெரிவிப்பார், பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிப்பார், மிலாடி நபிக்கு வாழ்த்து தெரிவிப்பார், கிருஷ்ண ஜெயந்திக்கு சொல்ல மாட்டார், விநாயகர் சதுர்த்திக்கு சொல்ல மாட்டார்.
நீங்கள் நடிகர் ஜோசப் விஜய் சொல்கிறீங்க.
ஆமாம், மன்னிப்பு கேட்குற காலம் தமிழ்நாட்டிலையும் வரும், கொஞ்சம் பொறுங்க. ஏங்க நீங்கள் மெர்சலில் என்ன பண்ணீங்கிறத நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் என்ன ஆனீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இன்றைக்கி ஒரு ஹிந்து எழுச்சி உருவாகியிருக்கிறது. லட்டு விஷயம் ஏற்கனவே நேற்று ஸ்ரீ டிவியில் நாம் டிஸ்கஸ் செய்து விட்டதால் நான் அந்த விஷயத்துக்குள்ளே போகலை. ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஹிந்துக்களுக்கு எதிராக தொடர்ந்து ஏதாவது நாங்கள் செய்து கொண்டோ இருப்போம் அப்படிங்கிறத நீங்கள் இருந்து கொண்டிருந்தால் அதற்கான விளைவை அரசியல்வாதிகள், அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சந்திப்பார்கள் என்ற எழுச்சி இன்று வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். இது அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை.